அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சில மாதங்களுக்கு முன்பாக பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தி, நமக்கு தேவையானதை அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு டாக்டர் ஒருத்தர் புதிய கார் ஒன்றை வாங்கியிருக்கிறார். பொதுவாக அது டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இந்த புதிய வாகனம் வாங்கிட்டோம் அப்படின்னா முதல் ஒரு 6 மாதத்துக்கு புது மனைவியை கூட நாம் அப்படி பாசமாக கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த வாகனத்தை நாம் கவனிப்போம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட கிராச் விழுந்துடக்கூடாது, அவ்வளோ பாதுகாப்பாக, அல்லது யாராவது அதில் உரசிட்டாவோ கடுமையாக கோபம் வரும். இந்த அனுபவம் எல்லோருக்கும் இருக்கும். அந்த டாக்டர் புது காரை வாங்கிட்டு சாலையில் வேகமாக ஹைவே, திருநெல்வேலி ஹைவே போகும் பொழுது ஒரு அரசு பஸ் ஒன்று உரசிடுது. இவர் உரச மாத்திரத்தில் ரொம்ப வேகமாக உரசியிருந்தாங்கன்னா பஸ்ஸுக்காரன் நின்றுப்பான். இது ஏதோ சாதாரண உரசல் மாதிரி தெரியுது. பஸ்ஸு டிரைவர் கண்டுக்காமல் ஓட்டிகிட்டு போகிறாரு. அந்த மருத்துவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நிதானமாக செயல்படாமல் ரத்தம் கொதிக்க ஆரம்பித்து புது காரு உரசிருச்சு, டிரைவர் கூப்பிட்டும் நிற்கலை அப்படின்ன உடனே டென்ஷனில் அந்த பஸ்ஸை துரத்திட்டு வேகமாக ஓட்டிட்டு காரை ஓட்டிகிட்டு போகிறார். மருத்துவர் நல்ல பல நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய கை தேர்ந்த மருத்துவர் வேகமாக எப்படியாவது போய் அந்த பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணி மடக்கி பிடிச்சி இதற்குரிய நிவாரணத்தையோ அல்லது கோபத்தை கொட்டி தீர்க்கணும் அப்படின்னு வேகமாக போகிறாரு. கடும் வேகம், பஸ்ஸு ஒரு பக்கம் வேகமாக ஹைவேல போகுது. ஒரு கட்டத்தில் அந்த வாகனம் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த கார் பஸ்ஸு பாட்டுக்கு போயிட்டுருக்கு. பின்னாடி துரத்திக்கிட்டு போன அந்த டாக்டர் கட்டுப்பாட்டை இழந்து நடுவில் இருக்க அந்த தடுப்பை அந்த தடுப்பு சுவரின் மேலே கார் ஏறி எதிர் திசைக்கு போய் அங்கிருந்து ஒரு வாகனம் மோதி பரிதாபமாக உயிர் இழந்தார் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இதை பார்ப்பவர்கள் ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தோடு பார்க்குகின்ற பொழுது இப்படித்தான் விதி இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லும். இவர் எப்படி எழுதப்பட்டிருக்கோ அவருக்கு முடிஞ்சிருச்சுன்னு இது பொதுவான ஒரு கருத்தாக இருந்தாலும் கூட கொஞ்சம் இதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள் ஏராளம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு இருக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து என்ன பண்ணலாம், அந்த பஸ்ஸு நம்பரை நோட் பண்ணி போய் டிப்போட கம்ப்ளைண்ட் பண்ணி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
அவர் ஆத்திரத்தால் அந்த மருத்துவர் உயிரிழந்த இந்த செய்தி பல கோணங்களில் நமக்கு பாடங்களை தருகிறது என்பதை புரிந்து கொள்வோம். நிதானமாக செயல்படுவோம். இறையருளை பெறுவோம்.